ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நாங்கள் என்னென்ன மரங்கள் வச்சுருக்கோம், அதாவது பண்ணையில் கோழியோட நிழலுக்காண்டி நாங்கள் என்னென்ன மரங்கள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து டேபிள் ஆரஞ்சு. ஃபஸ்ட்டு இந்த கன்று தான் இருக்கும். இதில் காய் நல்லா காய் நிறையா பிஞ்செல்லாம் நிறைய பிடிச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லும் காய் தான். இதுதான் வந்து அதிகமாக காய்ச்சிருக்கு. அதிகமாக எங்கள் இதில் வந்து காய் கிடக்குன்னா இந்த மரத்தில் தான்.
இது என்ன செடி? முடியாது.
அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்த்தங்காய். இதுலேயும் பூவெல்லாம் நிறையாவே வந்திருக்குது. பூ தெரியுதுங்களா? அண்ணா இருக்குது, அதான் நார்த்தங்காய் பூ. இதுவும் நிறைய காயெல்லாம் கிடக்குதுங்க. ஃபுல்லு வந்து காய் பிஞ்சாக கிடக்குது. பூ பிஞ்சு இந்த மழைக்கு நல்லாவே இருக்குது. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். வச்சு நாலு வருஷம் ஆச்சுங்க. இப்போ தான் வந்து காய் பிடிச்சிருக்குது. இதில் ஃபுல்லுமே பிஞ்சு, இதுலேயும் பிஞ்சு காய். இந்த கிளைமேட்டுக்கு நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோ பிஞ்சு தான். இதோட பழத்தை நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. இந்த தடவை தான் காய்ச்சிருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. பாருங்கள், இதில் ஒரு ஒரு கிளை மட்டும் மேலே ஹைட்டாக போயிடுச்சு. அதுலேயும் பூ பிஞ்சு எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து பிஞ்சு தான். இது பாருங்கள், ஃபுல்லாக பூ பிஞ்சு பூ பிஞ்சு அந்த மாதிரி தான் எல்லாம் இருக்குது. அடுத்து பார்ப்போம். அடுத்து வந்து கொய்யா மரம் வச்சுருக்கோம். கொய்யா கன்றுலேயே நாங்கள் வந்து மூணு கன்று வச்சுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு. இதுலேயும் இப்போ தான் காய் காய்ச்சிருக்கு. காய் பாருங்கள், இதுலேயும் நல்லாவே காய்ச்சிருக்குதுங்க. சீசனாக என்னன்னு தெரியல, எல்லா இதுலேயுமே காய் நல்லாவே பிடிச்சிருக்குது. எல்லாமே வச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. இதை பாருங்கள், ஃபுல்லும் கிளை ஃபுல்லுமே காய் பிஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மழைக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்குது மரங்கள்லாம். அடுத்தது இது கொய்யா கன்று தாங்க. இது எல்லாமே ஒரே டைமில் வச்ச கொய்யா கன்று தான். ஆனால் இந்த கன்று மட்டும் நல்லாவே படர்ந்துருச்சு. காயும் நாங்கள் சின்ன கன்றுலேருந்தே இதோட காயை நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கோம். காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பெருசாக மேலே வேறு போயிடுச்சுங்க. இதுலேயும் பிஞ்செல்லாம் கிடக்குது. நாங்கள் நிறைய இப்போ பறிச்சிட்டோம். பறிச்சது போக ஒன்று ரெண்டு தாங்க கிடக்குது. தெரியுதுங்களா?
புதுசு புதுசாக தளிர் வேறு வருதுங்க. அந்த தளிர் ஃபுல்லுமே தளிர் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பூ தான் பிடிக்கும். பூ பிஞ்சு தாங்க பிடிக்கும். பாருங்கள், இருங்க அந்த சைடு வழியாக போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லும் நான் வருதுங்களா, ஃபுல்லும் இந்த தளிர் ஃபுல்லுமே எங்களுக்கு வந்து பூ வைக்கும். பூ வச்சு காய் வைக்குங்க. இந்த பாருங்கள், ஃபுல்லுமே வந்து இது இந்த காயை பாருங்கள், ஃபுல்லுமே காய். இதை பாருங்கள், இதில் தான் நாங்கள் வந்து நிறைய கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்ருக்கோங்க. ஃபுல்லுமே இது கிளை ஃபுல்லுமே எங்களுக்கு கொய்யா காயாக தான் இருக்கும். அதிகமாக நாங்கள் சாப்பிட்டது இந்த மரத்தில் தான். இதுவும் வச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக எங்களுக்கு களையாக இருக்குது. மழை வெறிச்சாதான் நாங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு கன்றுங்க, நாட்டு கொய்யா. இது வந்து நிழல் படுற இடத்துல இருக்கிறதுனால அது வந்து வளரவே இல்லை, அப்படியே இருக்குது. ஆனால் அப்பப்போ ஒவ்வொரு காய் அதுலேயும் வரும். இது பழமும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரோஸ் கலரில் நல்லா டேஸ்ட்டு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அடுத்தது மாதுளைங்க. இது வச்சு ரெண்டு வருஷம்தான் இருக்கும். ஆனால் இப்போ தான் வந்து இதில் பூவே வந்திருக்குது. பூ பாருங்கள், அழகாக இருக்குது கலர் பார்க்கவே. பூ வந்து இப்போ தான் பிஞ்சு வந்திருக்குது. ஆனால் கண்ணை கொடுத்தவங்க சொன்னாங்க இன்னும் ஒரு டூ மந்த்தில் இது வந்து பிஞ்சு வந்துரும்னாங்க. ஆனால் இவங்க டூ இயர்ஸ் கழிச்சு தான் வந்திருக்கு. இது வந்து நெல்லி கன்றுங்க. இது வந்து ஒட்டு நெல்லி, ஒட்டு நெல்லி கன்று பாருங்கள். நெக்ஸ்ட் இங்கே ஒரு மாதுளங்கன்று இருக்குங்க. மழை எங்களுக்கு மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு மாதுளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீத்தாப்பழ கன்று வச்சுருக்கோம். ரெண்டு கன்று இருக்குதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தோட்டத்தில் நாங்கள் பண்ணையில் கோழிகளுக்காண்டி நெல்லுக்காண்டி நான் பழக்கண்ணாவே எல்லாமே வாங்கி வச்சேங்க. Thank you friends.